Hello viewers, Chinna Marumagal today episode. ஆமாம், இதெல்லாம் நான் தான் பண்ணேன், இப்போ என்ன அதுக்கான, அது வேற விஷயம் இது வேற விஷயம்னு இப்போ சேதுவை என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்றாங்க. ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ராஜாங்கோ. பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிட்டு என் மகன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணுமா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீன்றாங்க. அண்ணா என்னண்ணே நீங்கள் இப்போ என்னடான்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இப்போ இல்லை, நீ பண்ணது எல்லாமே தப்பு, ஆனால் இங்கே என்னடனா உன் பொண்ணு கழுத்தில் சேது தாலி கட்டணும் சொல்கிறேன், இனி என்னுடைய பையன் உன் பொண்ணு கழுத்தில் தாலியை கட்ட மாட்டான், ஒன்றும் கட்ட மாட்டான்றாங்க. ஏன்னா நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு காரியம்ட்டு அவங்க பொண்ணையும் அவங்களையும் வீட்டை விட்டே துரத்திடுறாங்க. அண்ணா அண்ணா நான் சொல்கிறத கேளுன்றாங்க. நீ சொல்கிறத இனி ஒரு நிமிஷம் கூட நான் கேட்குறதா இல்லை, ஒழுங்கா வெளியே போங்க அப்படின்ட்டு தாமரையும் அவங்களுடைய அம்மா ரெண்டு பேருமே வந்து வீட்டை விட்டே தள்ளி விட்டுருவாங்க. அப்புறம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இனிமேல் இந்த வீட்டு பக்கமே நீங்கள் வரக்கூடாதுன்றாங்க. இவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணவங்களே என் வீட்டில் வச்சிருந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக அவமானமாக இருக்குது அப்படின்ட்டு கவலையோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா போயிடுங்க, இன்னும் இந்த வீட்டு பக்கம் பார்த்தா அவ்வளோதான்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சித்தப்பா இங்கே இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், ஏன்னா நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அது ராஜாங்கத்தோடைய மனசு ரொம்ப காயப்படுத்திடுச்சு, சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தாமரை அவங்களுடைய அம்மாவுமே வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க காரில் கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லா வீட்டுக்குள்ளே வந்து பாட்டி எப்படியோ தமிழ் செல்வியை ஆதாரத்தோடு நிரூபிச்சுட்டா. அவ மாங்கல்யம் வந்து நிலைஞ்சிடுச்சு, ஏன்னா பூஜை பண்ண தான் புருஷன் தப்பு பண்ணிட்டு அவ நம்பினா அப்படின்றாங்க. உடனே வந்து செல்லப்பாண்டி சரியான நேரத்தில் ஆதாரத்தோட வந்தானுவாங்க. உடனே ஈஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை, சேது இது தாமரைக்கு எடுத்தது தானே பிரச்சனைன்னு வாங்க. அப்போ தமிழ் செல்வி இங்கே பாருங்க, என் புருஷன் அப்படி ஒரு தப்பு பண்ணலன்ட்டு பல முறை நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா தப்பான நோட்டத்தில் என் புருஷன் அப்படி பார்க்க மாட்டாரு, ஒரு பொண்ணை நிமிர்ந்து பார்க்கவே தயங்குற ஒருத்தர் எப்படி தப்பு பண்ணியிருப்பாரு. இங்கே பாருங்க, என் புருஷன் கூட ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கா, அது கூட எனக்கு தெரியாதா, இது மாதிரி எல்லாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு தமிழ் செல்வி ஈஸ்வரியை திட்டிடுறாங்க. என் பேத்தி இந்த அளவுக்கு என் பேரனை நம்புறா, அப்படி இருக்கும்போது என் பேரன் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்றாங்க. ராஜாங்கம் என்னையா சொல்ல போற, நீ சைலண்டாவே இருக்கன்றாங்க. உடனே வந்து சேதுவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சேது என்னை மன்னிச்சுடுறா, ஏன்னா தமிழ் செல்வி நம்பின மாதிரி கூட நான் உன்னை நம்பல, அது எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கு, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்றாங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்விக்கு என்ன பதில்? உடனே தமிழ் செல்வி நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, ஆனால் தேவையில்லாத உன் மனசை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமான்றாங்க. என்னைக்கோ சேது உன்னி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு சேதுவுடைய கையும் தமிழ் செல்வியுடைய கையை எடுத்து ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துறாங்க. அப்போ சேது தமிழ் செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க குடும்பமே. ஈஸ்வரி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, ச்சே இப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.